Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, தமிழக அரசால் கொண்டாடப்படும் முக்கிய தினங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசால் கொண்டாடப்படும் முக்கிய தினங்கள், முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அயலக தமிழர் தினம் கொண்டாடப்படும் நாள் ஏது? ஆன்சர் ஜனவரி 12. அயலக தமிழர் தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து ஜனவரி 12. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 24. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 24. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் தான் வந்து பிப்ரவரி 24. இந்த நாள் வந்து மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக வந்து கொண்டாடப்படுது. ஜெயலலிதா பிறந்த தினம் வந்து பிப்ரவரி 24 1948. ஜெயலலிதா மறைந்த தினம் டிசம்பர் 5 2016. அடுத்தது சமத்துவ தினம். சமத்துவ தினம் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 14. இது வந்து அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் தான் வந்து சமத்துவ நாளாக வந்து கொண்டாடப்படுது. அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 1891. அண்ணல் அம்பேத்கர் மறைந்த ஆண்டு வந்து டிசம்பர் 6 1956. அம்பேத்கர் வந்து பிறந்தது ஏப்ரல் 14 1891, மறைந்தது டிசம்பர் 6 1956. அம்பேத்கரின் பிறந்த நாள் வந்து சமத்துவ தினமாக வந்து கொண்டாடப்படுது. திருநங்கைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 15. திருநங்கைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 15. 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தமிழக அரசால் திருநங்கைகளுக்கு என தனி நலவாரியம் ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த நலவாரியம் அமைக்கப்பட்ட நாளை திருநங்கைகள் நாளாக தமிழக அரசு 2011ஆம் ஆண்டு முதல் வந்து கொண்டாடி வருகிறது. திருநங்கைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 15. 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தமிழக அரசால் திருநங்கைகளுக்கு என தனி நலவாரியம் ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த நாள் தான் திருநங்கைகள் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த நலவாரியம் அமைக்கப்பட்ட நாள் தான் வந்து திருநங்கைகள் நாளாக எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறதுனா 2011ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருது. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15. ஜூலை 15 காமராஜர் பிறந்த தினம். கல்வி வளர்ச்சி நாள் வந்து ஜூலை 15. காமராஜர் பிறந்த தினம் ஜூலை 15 1903. தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் நாள் ஜூலை 18. தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் நாள் ஜூலை 18. மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததை கடந்த 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி சட்டப்பேரவையில் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் அறிவிக்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இந்த நாள் தான் வந்து தமிழ்நாடு தினமாக வந்து கொண்டாடப்படுது. தமிழ்நாடு தினம் ஜூலை 18. மெட்ராஸ் மாகாணம் என்ற இருந்த பெயரை 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி சட்டப்பேரவையில் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது 1967 ஜூலை 18. ஸோ இந்த நாள் தான் வந்து தமிழ்நாடு தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு தினம் ஆகஸ்ட் 11. தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு தினம் ஆகஸ்ட் 11. மகாகவி பாரதியார் பிறந்த நாள் செப்டம்பர் 11. மகாகவி பாரதியார் பிறந்த நாள் செப்டம்பர் 11. பாரதியார் நினைவு தினம் வந்து செப்டம்பர் 11 1921. பாரதியார் பிறந்த தினம் டிசம்பர் 11 1882. இவருடைய இறந்த நாள் தான் வந்து செப்டம்பர் 11. இந்த நாள் தான் மகாகவி நாளாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. சமூக நீதி தினம் கொண்டாடப்படும் நாள் செப்டம்பர் 17. சமூக நீதி தினம் கொண்டாடப்படும் நாள் செப்டம்பர் 17. இது பெரியார் பிறந்த நாள் தான் சமூக நீதி நாளாக வந்து கொண்டாடப்படுது. பெரியார் பிறந்த தினம் வந்து செப்டம்பர் 17 1879. பெரியார் பிறந்த தினம் செப்டம்பர் 17 1879. பெரியார் இறந்த தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 1973. பெரியார் இறந்த தினம் டிசம்பர் 24 1973. தனிப்பெருங்கருணை தினம் கொண்டாடப்படும் நாள் அக்டோபர் 5. அருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளாரினுடைய பிறந்த நாள் தான் வந்து அக்டோபர் 5. இந்த தினம்தான் தனிப்பெருங்கருணை தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. வள்ளலார் பிறந்த தினம் வந்து அக்டோபர் 5 1823. வள்ளலார் பிறந்த தினம் அக்டோபர் 5 1823. செம்மொழி தமிழ் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? ஆன்சர் அக்டோபர் 12. செம்மொழி தமிழ் தினம் கொண்டாடப்படும் நாள் அக்டோபர் 12. தமிழ் மொழிக்கு அக்டோபர் 12 2004 அன்று செம்மொழி தகுதி வழங்கப்பட்டது. செம்மொழி என இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய மொழி வந்து தமிழ். செம்மொழி தமிழ் தினம் அக்டோபர் 12. தமிழ் மொழிக்கு அக்டோபர் 12 2004ஆம் ஆண்டு செம்மொழி தகுதியை வழங்கப்பட்டது. செம்மொழி என இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய மொழி தமிழ். உள்ளாட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 1. உள்ளாட்சி தினம் வந்து நவம்பர் 1.
தமிழகத்தில் ஆண்டிற்கு 6 கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளாட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து நவம்பர் 1. தமிழகத்தில் நாலு நாட்கள் கிராம சபை கூட்டம் இதுவரை நடந்தது. இப்போ 6 கிராம சபை கூட்டம் வந்து நடைபெறும் என அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த நாள் எந்தெந்த தேதி அப்படின்றத பார்க்கலாம். குடியரசு தினம் ஜனவரி 26 அன்று நடைபெறும். தொழிலாளர் தினம் மே 1 அன்று இந்த கிராம சபை கூட்டம் நடக்குது. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, காந்தியடிகளின் பிறந்த தினம் அக்டோபர் 2, உலக தண்ணீர் தினம் மார்ச் 22, உள்ளாட்சி தினம் நவம்பர் 11. சரிங்களா? ஸோ இந்த தினங்களில் வந்து புதுசாக சேர்த்தது 2. இந்த தினங்களில் மொத்தம் 6 தினங்களில் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. தியாக திருநாள் வந்து நவம்பர் 18. தியாக திருநாள் நவம்பர் 18. வஉசி நினைவு தினம் வந்து தியாக திருநாளாக வந்து செலப்ரேஷன் பண்ணுறோம். வஉசி பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 1872. வஉசி பிறந்த தினம் செப்டம்பர் 5 1872. வஉசி மறைந்த ஆண்டு நவம்பர் 18. வஉசி மறைந்த ஆண்டு நவம்பர் 18. தமிழ்நாடு சிறுபான்மையினர் உரிமை தினம் வந்து டிசம்பர் 18. தமிழ்நாடு சிறுபான்மையினர் உரிமை தினம் டிசம்பர் 18. 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை மத ரீதியான, மொழி ரீதியான, இன ரீதியான சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த தனிநபர்களின் உரிமை குறித்த சாசனத்தை பிரகடனம் செய்தது. அந்த தினம்தான் வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் உரிமை தினமாக டிசம்பர் 18ஆம் தேதி வந்து கொண்டாடப்பட்டு வருது. இந்த வீடியோவில் வந்து முக்கிய தினங்கள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ தினங்கள் மட்டும் வந்து ஒரு தடவை பார்த்துக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். அயலக தமிழர் தினம் ஜனவரி 12, மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் பிப்ரவரி 24, சமத்துவ தினம் ஏப்ரல் 14, திருநங்கைகள் தினம் ஏப்ரல் 15, கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15, தமிழ்நாடு தினம் ஜூலை 18, மகாகவி நாள் செப்டம்பர் 11, சமூக நீதி தினம் செப்டம்பர் 17, தனிப்பெருங்கருணை தினம் அக்டோபர் 5, செம்மொழி தமிழ் தினம் அக்டோபர் 12, உள்ளாட்சி தினம் நவம்பர் 1, தியாக திருநாள் நவம்பர் 18, தமிழ்நாடு சிறுபான்மையினர் உரிமை தினம் டிசம்பர் 18. இந்த வீடியோவில் வந்து தமிழ்நாடு அளவில் தொடங்கப்பட்ட முக்கிய தினங்கள் தான் வந்து தமிழ்நாடு அரசு அளவில் கொண்டாடப்படும் முக்கிய தினங்கள் தான் வந்து பார்த்தோம். ஏன் வந்து கொண்டாடுறாங்க அதுக்குரிய ரீசனும் வந்து நம்ம பார்த்துட்டோம். இது important current affairs, so note பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.